வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. K M D K Tiruppur மாநகர மாவட்டம் குமார் நகர் கருப்பராயன் கோவில் மண்டபத்தில் கோவை செழியன் ஐயா அவர்களின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு திருப்பூர் மாநகர மாவட்டத்தின் சார்பில் கொங்கு ரத்த தான மையம் நடத்தும் ரத்த தான முகாம், ஐ பவுண்டேஷன் சார்பாக இலவச கண் பரிசோதனை மற்றும் ஸ்ரீகுமரன் மருத்துவமனை நடத்தும் இலவச பொதுநல மருத்துவ பரிசோதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளில் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கோவை செழியன் ஐயா அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி முகாமை நேரில் பார்வையிட்டனர். கோவை செழியன் ஐயா அவர்களின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு K M D K Erode புறநகர் மாவட்ட செயலாளர் முத்துசாமி மற்றும் நிர்வாகிகள் சத்தியமங்கலம் நகராட்சி முன்பு கோவை செழியன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நாமக்கல் பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலை அருகில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் நிறுவன தலைவர் கோவை செழியன் ஐயாவின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் கோவை செழியன் ஐயாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். K M D K Erode மலை மாவட்டத்தின் சார்பாக கோவை செழியன் ஐயா அவர்களின் பிறந்த நாள் விழாவில் மாவட்ட செயலாளர் லோகநாதன் தலைமையில் நிர்வாகிகள் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயம் கல்வியில் சிறந்து விளங்கவும் பல்வேறு அரசு பணிகளில் அமர்வதற்கும் இடஒதுக்கீடு பெற்று தந்த அமரர் ஐயா கோவை செழியன் அவர்களின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாள் விழா K M D K Kovai கிழக்கு மாநகர மாவட்டத்தின் சார்பில் மாநகர தலைமை அலுவலகம் இ எஸ் டி மருத்துவமனை அருகில் மாவட்ட செயலாளர் தனபால் தலைமையில் கொடியேற்றத்துடன் ஐயா அவர்களது திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம் ஒன்றியம் புத்தூர் கிழக்கு ஊராட்சியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர மாவட்டம் சார்பாக மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு புகழஞ்சலி செலுத்தினர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஈரோடு கிழக்கு மாநகர மாவட்டத்தின் சார்பாக கோவை செழியன் ஐயா அவர்களின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு கே எம் டி கே மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜ், K M D K மாநில மருத்துவ அணி செயலாளர் மாமா டாக்டர் சதாசிவம், ஈரோடு கிழக்கு மாநகர மாவட்ட நிர்வாகிகள் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர்.
கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் நிறுவன தலைவர் அமரர் ஐயா கோவை செழியன் அவர்களின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாள் விழாவில் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவையின் மாநில தலைவர் ஆர் தேவராஜன் அவர்கள், திருச்சி மாவட்ட செயலாளர் எம் சேகர் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நாமக்கல் மாவட்டம் எலச்சிபாளையம் ஒன்றியம் கொன்னையார் ஊராட்சியில் சந்தைப்பேட்டை பகுதியில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.